இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து மாட்டு பொங்கல் வரும். அப்போ வந்து நம்ம வந்து வெண்பொங்கலும் ஏழு கறி கூட்டும் வைப்போம். ஏழு கறி குழம்புன்னு சொல்லுவோம். அது எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாம். நான் எத்தனை காய் எடுத்திருக்கேன்னா 7 காய் எடுத்திருக்கேன். பரங்கிக்காய், மொச்சை, வாழைக்காய், புடலங்காய், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து தட்டைப்பைத்தங்காய் கிடைக்காதனால புடலங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தட்டைப்பைத்தங்காய் கிடச்சிச்சின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே யூஸ் பண்ணிக்கணும். நம்ம புளிக்குழம்பு மாதிரி தான் வைப்போம். அதை புளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்து இதை ஊற வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வந்து நான் அந்த கரண்டி ஊற்றுறேன் பாருங்கள், அதில் 4 கரண்டி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றணும். கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம், 2 வரமிளகா பிச்சு போட்டுடலாம். சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து 2ஆக கட் பண்ணி ஒரு 10 வெங்காயம் சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, 3 தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக வந்து இது எல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம காய் இருக்கு இல்லையா கட் பண்ணது, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்து வதக்கணும். இந்த வதங்குறதுலே பாதி வெந்துடணும், அந்த மாதிரி நம்ம வதக்கணும். இப்போ வந்து நம்ம பரங்கிக்காய், வாழைக்காய், அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, இது மூணையுமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் கரையாமல் இருக்கும், அந்த மாதிரி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு. நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், 1/4 டேபிள் ஸ்பூன். காரத்துக்கு தகுந்தபடி 2.5 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து நீங்கள் எவ்வளோ காய் சேர்க்குறீங்களோ அந்த அளவு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா திக்காக தான் நம்ம வைக்க போகிறோம். ஊற்றிக்கிற மாதிரி இல்லை, நல்லா பிரட்டிக்கிற மாதிரி தான் வச்சுக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்லா அது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம், அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவு. இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். கெட்டியாக வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா வெல்லம் சேர்க்கணும். இந்த குழம்புல வந்து நம்ம கன்ஃபார்மாக வெல்லம் சேர்க்கணும். நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வெல்லம் சேர்த்துப்பேன். 2 கட்டி போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க, நீங்கள் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்தோன்னா நம்ம ஸ்டவ்வில் இருந்து இறக்கிற வேண்டியதான். நம்மளோட 7 கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ அடுத்ததாக வந்து வெண்பொங்கல் இருக்கு இல்லையா, அது செய்ய போகிறோம். அது வந்து நம்ம வீட்டில் வந்து உருளியில் தான் செய்வோம். பொங்கல் உருளி இருக்கு இல்லையா, அதில் தான் செய்வோம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு கிளாஸுக்கு 3 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்து ஒரு 5-6 விசிலுக்கு மேலே வைங்க. விசில் வந்து ஜாஸ்தியாக வச்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடி மட்டும் பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா தண்ணி கரெக்டாக ஊற்றுனா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து உப்பு போட மாட்டோம்.
இப்போ நீங்கள் குக்கரில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மெத்தடு. இல்லைன்னா நமக்கு வந்து எப்போவுமே உருளியில் செய்கிறவங்க அது எப்போவுமே அந்த பால் பொங்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த பொங்கலில் வந்து நெய் சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம ஏழுகறி குழம்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து கொஞ்சோண்டு வெல்லம் வைப்போம். இப்போ வந்து வெத்தலை பாக்கு, பழம்லாம் பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருவோம். இது வந்து எங்கள் அப்பா வீட்டு சைடு, எங்கள் அம்மா அப்பா வீட்டு சைடு செய்கிற ஏழுகறி குழம்பு. இது வந்து எங்கள் இப்போ வந்து நான் மேரேஜ் பண்ணி வந்துட்டேன்னா இப்போ வந்து எங்கள் சைடில் வந்து பரங்கிக்காய் வந்து பொரியல்னு பண்ணுவோம். பொங்கல் அன்னைக்கு, தைப்பொங்கல் ஃபஸ்ட்டு அன்னைக்கு 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம பண்ணுறோம் இல்லையா, அந்த பொங்கல் அன்னைக்கு பரங்கிக்காய் பொரியல்னு செய்வோம். அது வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.